அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10/9/2024 ஒன் டே ஸ்ட்ரைக்கில் கலந்து கொள்ளும் ஆசிரியர் விவரத்தினை TNSED attendance ஆப்பில் எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கான வழிமுறையை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுடைய TNSED attendance ஆப்பை வந்து நீங்கள் இண்டிவிஜுவல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா லாக் அவுட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு உங்கள் பள்ளிக்கான டைஸ் நம்பரையும் அதற்கான பாஸ்வேர்டையும் வந்து நீங்கள் போட்டு லாகின் பண்ணிக்கிங்க. அதில் இப்படி வந்திருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாஃப் அட்டண்டன்ஸ்னு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் பள்ளியில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் நேம் வந்து காட்டியிருப்பாங்க. அதில் ஆல்ரெடி பி அப்படின்னு இருக்கும், ப்ரெசன்ட்னு இருக்கும். அந்த பியை வந்து யார் ஸ்ட்ரைக்கில் கலந்துக்கிறாங்களோ அந்த பியை வந்து நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து இன்னொரு பேஜ் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக கீழே வந்துருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதர்ஸ்னு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த அதர்ஸை டச் பண்ணிவிட்டு ஓகேங்கிற பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டுங்க. கிளிக் பண்ணோன்னா நமக்கு வந்து ரிமார்க்ஸ் காலத்தில் கீழே டைப் பண்ண கொடுத்துருப்பாங்க. அதில் ஒன் டே ஸ்ட்ரைக் அப்படின்னு கொடுத்துட்டு கீழே நீங்கள் சப்மிட் அப்படிங்கிற பட்டனை வந்து நீங்கள் கொடுத்துடலாம். அதே மாதிரி அடுத்த ஆசிரியரும் இந்த ஸ்ட்ரைக்கில் கலந்துக்கிற மாதிரி இருந்தால் அந்த பிங்கிற காலத்தை டச் பண்ணுங்கள். டச் பண்ண இன்னொரு பேஜ் நமக்கு ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் கீழே கடைசியாக அதர்ஸ்னு வந்துடுங்க. அதர்ஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஓகேங்கிற பட்டனை கொடுத்துட்டு அவரும் வந்து ஸ்ட்ரைக்கில் கலந்துக்கிற மாதிரி இருந்தால் அவங்க ஒன் டே ஸ்ட்ரைக்குன்னு கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட்டுங்கிற பட்டனை வந்து கொடுத்துடலாம். இது மாதிரி எங்கள் பள்ளியில் 2 ஆசிரியர்கள் கலந்துக்கிட்டால 2 பேத்துக்கு நான் கொடுத்துட்டேன். உங்கள் பள்ளியில் ஒரு ஆசிரியர் மட்டும் கலந்துக்கிட்டாங்கன்னா ஒருத்தருக்கு மட்டும் போட்டுட்டு மீதி இருக்கவங்களுக்கு நீங்கள் ப்ரெசன்ட் அப்படிங்கிறத வந்து போட்டுக்கொள்ளலாம். சரிங்களா? இப்போ 2 பேர் கலந்துக்கிட்டால 2 பேரும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கொடுத்துட்றேன். கொடுத்துட்டா சில பேர்த்துக்கு வந்து உங்களுக்கு இது மாதிரி வந்து கல்வி இதழ்கள் நீங்கள் பெறப்பட்டிருந்தீங்க, விவரத்தை வந்து கேட்டிருப்பாங்க. அது மாதிரி நீங்கள் பெற்றிருந்தீங்க அப்படின்னா அந்த ஆன் பட்டன் ஆன் பண்ணி எத்தனை எண்ணிக்கை பெற்றிருக்கணும் அந்த எண்ணிக்கையை போட்டுட்டு அதுக்கான சேவ்ங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அட்டண்டன்ஸ் வருகை பதிவு வந்து மேற்கொள்ளப்படும். இந்த வழிமுறை மேற்கொண்டு தான் நம்மளுடைய TNSED attendance ஆப்பில் வந்து வரி மேற்கொள்ள வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.